Fans மற்றும் வாட்டர் ஹீட்டர்களின் அரசன் Fan brands Crompton, Havells, Usha, Orient, Almonard, Atomberg, Super Fans, Remi, Polar, V-Guard மற்றும் water heater brands Venus, V-Guard, Racold, A O Smith, Havells உள்ளிட்ட முன்னணி பிராண்ட்கள் கிடைக்கும்.
எஸ்கே எலக்ட்ரிகல்ஸின் special offer. And Pole Star.
கிராம்ப்டன் ஹை ஸ்பீட் ஃபேன் ரூபாய் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது மட்டும். இவைதான் S K Electrical super cool offer. Showroom locations: N S C Bose Road, Govindappa Street corner, Parrys, Anna சாலை, ஸ்பென்சர் பிளாசா அருகில் mega showroom, Adyar telephone exchange அருகில், டி நகரில் உள்ளன. ஆஃபர் உள்ளவரை மட்டும். S K Electricals, quality and trust since years.
மேடையில் வீற்றிருக்கும் அஹ், பெரியோர்களுக்கும் இங்கு வந்திருக்கும் ஊடக பத்திரிகை நண்பர்களுக்கும் இனிய மாலை வணக்கம். அஹ், செழியன் சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவருடைய படம் டூலைட் வந்து சினிமா இன்ஸ்டியூட் எல்லாத்துலேயும் வந்து ஒரு பெஞ்ச் மார்க் மாதிரி. ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய் பட்ஜெட்டில் ஒரு திரைப்படத்தை எடுத்து உலகெங்கும் அந்த படத்தை கொண்டு போய் பல விருதுகள் வாங்கி இன்றைக்கி வரையும் தமிழ் சினிமாவில் ஒரு பெஞ்ச் மார்க் படம் அப்படின்னா அது செழியன் சாருடைய டூலெட் படம் தான். நான் பல மேடைகளில் பல ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் பல ப்ரொடியூசர்ஸ் கிட்ட பேசும்போது ஐம்பது லட்சத்துலேயும் நீங்கள் ஒரு நல்ல திரைப்படம் எடுக்க முடியுன்றதை செழியன் சார்ட்டது கற்றுங்க. ஐந்து கோடியில தான் ஒரு சிறு பட்ஜெட் படம் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு ஐம்பது லட்சத்துல கூட அற்புதமான படத்தை எடுக்க முடியும். உலகெங்கும் கொண்டு போய் பல விருதுகளை பெற முடியும், தேசிய விருது பெற முடியும், ஒரு இயக்குனராக ஒரு பெரிய பேர் எடுக்க முடியும். அட் the same time ஒரு தயாரிப்பாளராகவும் ஜெயிக்க முடியும். அவரே அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர், வணிக ரீதியிலையும் அந்த படத்தை வந்து வெற்றி அடைந்த ஒரு தயாரிப்பாளராக அவரை நான் பார்க்குறேன். அவர் இப்போ எடுத்திருக்கிற இந்த முயற்சி எனக்கு ரொம்ப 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 மகிழ்வாக இருக்குது. இன்ஃபேக்ட் வந்து இந்த விழா இப்படி நடக்கக்கூடாது. ஆக்சுவலி என்னை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா இது வந்து பல தயாரிப்பாளர்கள் முன்னாடி நடக்க வேண்டிய ஒரு விழா. பல தயாரிப்பாளர்கள் பல இயக்குநர்கள் முன்னாடி இந்த விழாவில் இந்த முப்பத்தி நாலு முன்னோட்டங்களையும் காமிச்சு அந்த முன்னோட்டங்களில் எந்த திரைப்படம் எது வந்து திரைப்படமாக உருவாகிறதுக்கு அந்த தயாரிப்பாளருக்கு பிடிச்சிருக்கோ அவங்க உடனே அந்த இயக்குனரை சைன் பண்ணி அவரை வந்து அடுத்த கட்டம் கொண்டு போகிறதுக்கான ஒரு முயற்சியாக இருந்தால் தான் இந்த விழா மிக சிறப்பாக இருக்கும். இது நமக்கே நம்ம பேசி பாராட்டுறதுக்கான ஒரு விழாவாக நான் பார்க்கல. ஏன்னா எதுக்காக சொல்கிறேன்னா, இதை நான் பார்த்த உடனே நான் நினச்சிக்கிட்டேன், என்னடா இது, கடந்த மூணு மாதமாக நான் வந்து வேவ்ஸில் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில். வேவ்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கோவாவில் வந்து இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் நடந்தது. அந்த ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் வந்து நான் அட்டன் பண்ணியிருந்தேன். அந்த மூணு நாட்கள் ஃபிலிம் பஜார் அதில் நான் அட்டன் பண்ணும்போது ஸ்கிரிப்ட் பிக்சர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு உலகெங்கும் இருந்து பல பேர் வந்து அவங்க ஸ்கிரிப்டை பிச் பண்ணாங்க. அவங்க பண்ணது எல்லாமே இந்த மாதிரி தான். ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த படத்தை பற்றி ஒரு முன்னோட்டம் காமிப்பாங்க. அது பிறகு அவங்களுக்கு ரெண்டு நிமிஷம் தான் டைம் கொடுப்பாங்க. அந்த ரெண்டு நிமிஷத்தில் வந்து மேடையில் வந்து அந்த இயக்குனர் பேசணும். நாங்களாம் நிறைய பேர் தயாரிப்பாளராக உட்கார்ந்ததும், இன்ஃபேக்ட் வந்து குஜராத்லேருந்து ஒரு இயக்குனர் வந்து பேசின படத்தை என் கூட வந்த தயாரிப்பாளர் உடனே அவரை கூப்பிட்டு ஃபைனலைஸ் பண்ணார். அந்த ப்ராஜெக்டை வந்து ஒரு ரெண்டு கோடியில் எடுக்கிறதுக்கு ஒரு ஃபைனலைஸ் பண்ணார். அது பிறகு தமிழ்லேருந்து ஒரு ரெண்டு பேர் வந்திருந்தாங்க. அந்த ப்ராஜெக்டை நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். அவ்வளோ பிரமாதமாக அவங்க ப்ரெசன்டேஷன் கொடுத்தாங்க. அவங்களுடைய ரெண்டு நிமிஷம் முன்னோட்டம், அதுக்கு பிறகு வந்து அந்த ப்ரெசன்டேஷன் ரொம்ப சூப்பராக இருந்தது. கிட்டத்தட்ட நாங்கள் வந்து ஒரு அறுபது பிக்சர்ஸை நாங்கள் வந்து உட்காந்து பார்த்தோம். அப்போ தான் தெரிஞ்சிச்சு இந்த மாதிரி ஒரு நிகழ்வு சென்னையில் நடந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு என்எஃப்டிசி சிஇஓ அப்புறம் இங்கே சவுத் India வில் இருக்கிற என்எஃப்டிசி டீம் கிட்ட நான் உடனே அங்கேயே கோவாவில் பேசி நாங்கள் ஏப்ரலில் இந்த வேவ்ஸ் சென்னை கொண்டு வரணும் அப்படின்னு கடந்த மூணு மாதமாக நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். நவம்பர் மாதத்துலேருந்து வேவ்ஸ் இந்த பிச் கொண்டு வரணும், இந்த மாதிரி ஸ்கிரிப்ட் பிச்சஸ் விழா அப்படின்னு சொல்லிட்டு சென்னையில் நடக்கணும், ஒரு மிகப்பெரிய விழாவை நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை கேட்டுட்ருக்கேன். அவங்க ஏப்ரலில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதில் வந்து இதுதான் நாங்கள் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, செழியன் சார் அதுக்கு முன்னாடியே ஒரு முன்னோட்டம் மாதிரி இங்கே பண்ணிட்டார். ஸோ அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். உண்மையிலே சொல்கிறேன், அந்த விழாவில் நான் என்ன சொன்னேன்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற முக்கியமான எல்லா ப்ரொடியூசர்ஸும் கூப்பிட்டு மூணு நாட்கள் அவங்களோட டைம் எடுத்துட்டு அவங்க எல்லா பிக்சர்ஸையும் பார்க்கணும். அதாவது எத்தனை மாணவர்கள், அதை க்யூரேட்டான பிக்சர்ஸ் மட்டும்தான், சும்மா கொடுக்குற படத்தெல்லாம் அங்கே போட முடியாது. எந்தெந்த படங்கள், எந்தெந்த ஷார்ட் ஃபிலிம்ஸ், எந்தெந்த முன்னோட்டங்கள் அற்புதமாக இருக்கோ, எந்தெந்த கதைகள் அவங்க சொல்கிற கதைகள் நல்லா இருக்கோ, அந்த கதைகள் மட்டும் க்யூரேட் பண்ணி, அதாவது ஒரு ஃபில்டர் பண்ணி ஒரு நல்ல குழு, இயக்குநர்கள், ஒளிப்ப ஒளிப்பதிவாளர்கள் எல்லாம் ஒன்றா உட்காந்து இதெல்லாம் பார்த்து ஃபில்டர் பண்ணி ஒரு ஐம்பது அறுபது நல்ல முன்னோட்டங்களை தயாரிப்பாளர்களுக்கும் யாரெல்லாம் ப்ரொடியூஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அவங்கள உட்கார வச்சு அந்த படங்களை காமிச்சு அந்த படங்கள்லேருந்து இயக்குநர்கள் உருவாகணும். அப்போ தான் புதிய படைப்புகள்லாம் வரும், இண்டிபெண்ட் படைப்புகள்லாம் வரும். அப்படிப்பட்ட ஒரு முன்னோட்டம் அந்த மாதிரி ஒரு நடக்கணும்னு அப்படின்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். அது இன்றைக்கி நடக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இது வந்து முப்பத்தி நாலு இயக்குநர்களும் வந்துடுவாங்களா சொல்ல முடியாது. ஆனால் அந்த முப்பத்தி நாலு படங்கள் எனக்கு ஒன்றே ஒன்று தான் இதில் பார்க்கும்போது ஒவ்வொரு இந்த புத்தகம் உங்களுக்கு கிடைச்சா நல்லாயிருக்கும். அதில் வந்து ரொம்ப அருமையாக எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா, பட்ஜெட் முப்பது லட்சங்கள், படப்பிடிப்பு நாட்கள் இருபது இருபது நாட்கள் படப்பிடிப்பு பண்ணி முப்பது லட்சத்தில் ஒரு படம் கண்ணாயிரம் அப்படின்ற படத்தை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு ஆடம் சொல்லியிருக்காரு. அப்புறம் வந்து அகில் ரஹ்மான் சொல்கிறாரு, படப்பிடிப்பு நாள் பதினஞ்சு நாட்கள், பட்ஜெட் முப்பது லட்சம். முப்பது லட்சத்தில் படம் எடுக்க முடியும் அப்படின்னா உண்மையிலே அற்புதமான விஷயம். அதை எப்படி எடுக்க முடியும்? ஏன்னா இன்றைக்கி ஒரு நாளைக்கு ஷூட்டிங் காஸ்ட் மட்டுமே மூணு லட்சம் மினிமம். மூணு லட்சத்துக்கு கம்மி நீங்கள் எடுக்கவே முடியாது. பெப்சி ஒர்க்கர்ஸ் வச்சுக்கிட்டு நீங்கள் எண்பது பேரை வச்சுக்கிட்டு எடுக்கிறோன்னா மூணு லட்சம் ஆகும். எப்படி ஒரு இண்டிபெண்டன்ட் சினிமாவாக பதினஞ்சு நாட்கள் இருபது நாட்களில் முப்பது லட்சம் எடுக்க போகிறாங்க? அந்த கலையை வந்து நீங்கள் வந்து செழியன் சார்கிட்ட கற்றுருந்தீங்கன்னா உங்களால் அதை எடுக்க முடியும் அப்படின்னா அந்த பொறுப்போட நான் வந்து முப்பது லட்சம் கமிட்மெண்ட் பண்ணேன்னா முப்பது லட்சத்தை இந்த படத்தை எடுத்து கொடுக்குறேன் சார், ஒரு ninety minutes to hundred minutes படம் எடுத்து கொடுக்குறேன். இண்டிபெண்டன்ட் சினிமாவாக நீங்கள் கொண்டு போயிட்டு ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் அங்கீகாரம் கிடைக்க முடியும், வணிக ரீதியாக வெற்றி அடைய முடியும், ஓடிடியில் வரும்போதும் வெற்றி அடைய முடியும் அப்படின்ற ஒரு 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 கிளியர் கட் உங்களுடைய கமிட்மெண்ட். இந்த ஃபிலிம் மேக்கர்ஸ் எல்லாம் முப்பத்தி நாலு ஃபிலிம் மேக்கர்ஸில் ஒரு பத்து பேர் பண்ணாலும் இந்த முயற்சி செழியன் சாரோட முயற்சி மிகப்பெரிய வெற்றி அடையும். ஸோ அதுக்கெல்லாம் இந்த முப்பத்தி நாலு பேரும் ப்ரிப்பேர் ஆகணும். என்னுடைய ஒரே தாழ்மையான வேண்டுகோள் என்ன, இது நாங்கள் வந்தது வந்து முப்பத்தி நாலு படங்களை பார்க்குறதுக்கும் அந்த முன்னோட்டங்களை பார்க்குறதுக்கும் எவ்வளோ விரைவாக நீங்கள் அதை பண்ணுறீங்களோ அவ்வளோ சூப்பராக இருக்கும்னு இந்த படக்குழு இந்த விழாக்குழுவில் கேட்டுக்கிறேன். ஏன்னா அதுதான் நம்ம வந்த காரணம், பேசுறதுக்கு இல்லை. ஆனால் பேசணும். நம்ம விழான்னு வந்த தொட்டு ஒரு கோரிக்கையாக நான் வைக்கிறது என்னென்னா, குயிக்காக நம்ம படங்களை பார்த்து அந்த முன்னோட்டங்களை பார்த்து அவங்கள வாழ்த்து சொல்லணும். யாரெல்லாம் அற்புதமாக ரெடியாக இருக்காங்களோ அவங்கள வாழ்த்து சொல்லணும்னு கேட்டுக்கிறேன். இல்லைன்னா நம்ம வாழ்த்து சொல்லிட்டே போனோம்னா முன்னே உண்மையான பர்பஸ் என்ன, இந்த நோக்கம் என்னமோ அது கடைசியில் நிறைய பேர் காணாமல் போயிட்டு கொஞ்சம் பேர் தான் உட்காந்து படம் பார்த்துட்டு இருப்பாங்க. இங்கே வந்திருக்கிற எல்லா சிறப்பு விருந்தினர்களும் முப்பத்தி நாலு படங்களையும் பார்க்கணும், அதுதான் என்னுடைய ஆசை. அந்த முப்பத்தி நாலு பேருக்கும் நம்முடைய வாழ்த்துக்கள். அவங்கள தேர்ந்தெடுத்து இங்கே ஸ்க்ரீன் பண்ணுற இந்த குழுவுக்கு, ஃபிலிம் ஸ்கூல் குழுவுக்கு வாழ்த்துக்கள். செழியன் சாருக்கும் அவருடைய குழுவுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி. Thank you.